ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருக்கடவூர் மயானம், திருச்சிற்றம்பலம். மருவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடமேல் மாதொடு மகிழ்ந்து பூத படை சூழ திருமால் பிரமன் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. விண்ணோர் தலைவர் வெண்புரி நூல் மார்பர் வேத கீதத்தர் கண்ணார் நுதலர் நகுதளையர் கால காலர் கடவூரர் என்னார் புறமூன்று எரி செய்த இறைவர் உமை ஓரொரு பாகம் பெண்ணான் ஆவர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. காயும் புலியின் அதல் உடையர் கண்டர் எந்தோள் கடவூரர் தாயும் தந்தை பல் உயிர்க்கும் தாமே ஆய தலைவனார். பாயும் விடை ஒன்றது ஏறி பழி தேர்ந்துண்ணும் பரமேட்டி பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. நரைசேர் மலர் ஐங்கண யானை நயனத் தீயால் பொடி செய்த இறையார் ஆவர் எல்லார்க்கும் இல்லை என்னாதருள் செய்வார். பறையார் முழவம் பாட்டொடு பயிலும் தொண்டர் பயில் கடவூர் பிறையார் சடையர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. கொத்தார் கொன்றை மதிச்சூடி கோள் நாகங்கள் பூணாக மத்த யானை உரி போர்த்து மறுப்பும் ஆமை தாளியார் பத்தி செய்து பாரிடங்கள் பாடி ஆடப் பழி கொள்ளும் பித்தர் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. துணிவார் கீழும் கோவணமும் துதைந்து சுடலை பொடியணிந்து பணிமேல் இட்ட பாசுபதர் பஞ்சவடி மார்பினர் கடவூர் திணிவார் குழையார் புறமூன்றும் தீவாய் படுத்த சேவகனார் பிணிவார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
காரார் கடலின் நஞ்சுண்ட கண்டர் கடவூர் உறைவாணர் தேரார் அரக்கன் போய் வீழ்ந்து சிதைய விரலால் ஊன்றினார். ஊர்தான் ஆவது உலகேழும் உடையார்க்கு ஒற்றியூர் ஆரூர் பேராயிரவர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. வாடா முலையாள் தன்னோடும் மகிழ்ந்து காணில் வேடுவனாய் கோடார் கேழல் பின் சென்று குறுகி விசயன் தவமளித்து நாடா வண்ணம் செரு செய்து ஆவ நாழி நிலை அருள் செய் பீடார் சடையர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. வேழம் உரிப்பர் மழுவாளர் வேள்வி அழிப்பர் சிரமறுப்பர் ஆழி அழிப்பர் அரிதன காணஞ்சி உகப்பர் அறமுரைப்பர் ஏழை தலைவர் கடவூரில் இறைவர் சிறுமான் மறிகையர் பேழை சடையர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. மாடம் மல்கு கடவூரின் மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீர அடியார்க்கு அருளும் பெருமான் அடிகள் சீர். நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நல் தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே. திருச்சிற்றம்பலம்.